வணக்கம். விபச்சார வழக்கில் கைதாகி சிறைக்கு செல்பவர்களை வழக்கறிஞர் வந்து பெயில் போட்டு எடுப்பாங்க, பிணை போட்டு வெளியே எடுப்பாங்க. ஆனால் அந்த விபச்சார தொழிலையே வழக்கறிஞர் பண்ணால் அவருக்கு யார் பெயில் போடுவாங்க? எப்படியெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க பாருங்கள். அதுவும் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில். கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து நூறு சதவிகிதம் படித்தவர்கள் அங்கே. ஆனால் அதே நேரத்தில் நாகர்கோவிலில் வந்து வக்கீல்கள் சொல்லிட்டு போலி வக்கீல்கள் ரொம்ப பேர் இருக்காங்க. அப்பப்போ பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுவாங்க. அப்பப்போ இப்போ தான் சமீபத்தில் அந்த மாதிரி நடவடிக்கைலாம் இல்லை, பயந்துட்டாங்க போல இருக்குது. அந்த மாதிரி உண்டு அங்கெல்லாம். அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வழக்கறிஞர் நாகர்கோவிலில் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் ஒரு அறக்கட்டளை துவங்குறார். அறக்கட்டளை துவங்கி ஒரு மணமகிழ் மன்றம், ரெக்ரேஷன் கிளப். அந்த ரெக்ரேஷன் கிளப்புனாலுமே அது இல்லீகல் தான். சீட்டாடுறதுலேருந்து மது எல்லாமே இருக்கும் அதில். நல்லா புரிஞ்சுக்கலாம். அது நல்லா காசு கொடுத்து தான் லைசன்ஸ்லாம் வாங்க முடியும். அறக்கட்டளை ஆரம்பித்து அதன் பேரில் ஒரு மணமகிழ் மன்றம் ஆரம்பிக்கிறார். அந்த மணமகிழ் மன்றத்தில் இவர் என்ன பண்ணுறாரு, மசாஜ் கிளப் வேறு நடத்துகிறாரு. அதில் இன்னாவும் மசாஜ் பண்ணி எல்லாருக்கும் பாலியல் ரீதியான சேவை செய்கிறாராம். எப்பேற்பட்ட மானங்கட்ட பொழப்புங்க இது. அதை வந்து நீதிமன்றத்திலே சொல்கிறாங்க அந்த வக்கீல். எவ்வளோ தைரியம் இருக்கும், எவ்வளோ இருமாப்பு இருக்கும், ஆ எவ்வளோ தைரியத்தோடு சொல்கிறாரு பாருங்க. அந்த மணமகிழ் மன்றத்தில் விபச்சாரம் நடக்குது அப்படின்னு தகவல் போயிருக்கு போலீஸுக்கு. தகவல் போனவுடனே போலீஸார் வந்து ரெய்ட் பண்ணுறாங்க. ரெய்ட் பண்ணாங்க, விபச்சாரம் நடக்குது. நடந்ததில் நாலஞ்சு பேரை பிடிக்கிறாங்க போலீஸ். பெண்களை பிடிச்சி அவங்கள வந்து முறையாக வாக்குமூலம் வாங்கின்னு காப்பகத்தில் ஒப்படைக்கிறாங்க. அதில் ஒரு சின்ன பொண்ணு பாவம், அதை வந்து வேலை வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் இந்த மாதிரி பாலியல் தொழிலை விட்டுட்ருக்கான் அந்த வக்கீல். அதில் தூக்கி உள்ளே போட்டிருக்காங்க போலீஸ். அதுக்கப்புறம் எப்படியோ பெயிலில் வந்துட்டார். பெயிலில் வந்தவன் அமைதியாக போக வேண்டியதானே, சைலண்ட்டாக போயிருக்கணும்ல. இந்த ஒரு கோதால இவர் என்ன பண்ணுறாரு, சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு ஒன்று போடுறார். என்ன மனு போடுறாருன்னா, நான் ஒரு வழக்கறிஞர், மதுரை உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணிபுரிகிறேன். எவ்வளோ தைரியம் பாருங்க. அப்பெல்லாம் சொன்னால் பயந்துருவாங்க, நம்பிடுவாங்க அப்படின்னு.
நாகர்கோயிலில் நான் ஒரு அறக்கட்டளை ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆரம்பித்தால மணமகிழ் மன்றம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன், ரெக்கரேஷன் கிளப்பு, அதில் ஒரு மசாஜ் கிளப்பும் வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி மசாஜ் ஆயில் மசாஜ்லாம் பண்ணி விடுறேன். பாலியல் ரீதியாக அவர்களுக்கு நான் வந்து கிளாஸ் எடுக்கிறேன், சேவை செய்கிறேன் அப்படின்னு மனு போடுறார். மனு யார்கிட்ட வருது அப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன என்னன்னு சொல்கிறார் அதுலேயே, என் மேலே வந்து போலீஸார் வந்து பொய் வழக்கு போடுறாங்க, ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க, இவங்களால் எனக்கு பல லட்சம் லாஸு, அதனால் எனக்கு வந்து இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், எனக்கு வந்து என்னுடைய மன்றத்துக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனுவை போடுறார் மதுரை உயர்நீதிமன்றத்தில். இந்த மனு யாருக்கிட்ட வருதுன்னா நீதியரசர் புகழேந்தி அவர்கிட்ட வருது. அவர் பார்க்குறாரு. அவரை பார்த்துட்டு ஒரு மாதிரியாக ஷேக் ஆயிட்டார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒருவர் தான் நடத்தும் விபச்சார விடுதிக்கு பாதுகாப்பு கேட்பதை நினைத்து இந்த நீதிமன்றம் அதிர்ச்சியில் ஆழ்ந்துள்ளது. எவ்வளோ தைரியம் இருக்கும் ஒரு வக்கீல்னு சொல்லிக்கின்னு விபச்சார விடுதிக்கு பாதுகாப்பு கேட்குறான்னா எவ்வளோ தில்லு உள்ளவன், எவ்வளோ திமிர புருஷனாக இருக்கணும் அந்த வக்கீல். மேலும் மனுதாரர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் வக்கீலாக பணிபுரிகிறேன் என்று கூறுகிறார். எனவே மனுதாரர் வக்கீல்தானா என்பதற்காக அவர் வக்கீலுக்காக சட்ட படிப்பு எங்கே படித்தார், அந்த படிப்பு சான்றிதழை நீதிமன்றத்தில் ஒப்படைக்க வேண்டும், சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு. நீதிமன்றத்தில் தலைவன் ஒப்படைக்கல. வக்கீலாக இருந்தால் தானே ஒப்படைக்கிறதுக்கு, படிச்சிருந்தா தானே சமர்ப்பிக்கிறதுக்கு, ஒன்றுமே கிடையாது. அதுக்கப்புறம் மூணு பெண்களை போலீசார் மீட்டெடுத்திருக்கிறார்கள். அதில் ஒரு சிறுமி, அந்த சிறுமியை வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றி பாலியல் தொழிலில் இவர் ஈடுபட்டிருக்கிறார். இவர் மீது வழக்கும் போலீசார் பதிவு செய்திருக்கிறார்கள். பெண்களிடத்திலே வாக்குமூலமும் பெற்றிருக்கிறார்கள். அதுக்கப்புறம் வக்கீல் தொழில் சமுதாயத்திற்கு சேவை செய்வதற்காக தொடங்கப்பட்ட வழங்கப்பட்ட தொழில் அது. மேலும் சமூகத்தை வளர்ச்சி அடையவும் வளர்ச்சி அடைய வைக்கவும் மேம்படுத்தவும் மாற்றத்தை உருவாக்கவும் இந்த வக்கீல் தொழில் புனிதமானது. இந்த வக்கீல் தொழில் அப்படி செய்யக்கூடிய தொழில் இது. இந்த ஒரு மாண்பை, இந்த ஒரு புனிதத்தன்மையை இவன் கெடுத்துட்டான். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறுமியை வேலைக்கு சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு பாலியல் தொழிலை தள்ளியிருக்கிறார். இது மன்னிக்க முடியாத குற்றம்.
மனுதாரர் வக்கீல் என தன்னை கூறிக்கொண்டு மேற்கண்ட நடவடிக்கையில் ஈடுபட்டிருப்பது மிகவும் துரதிருஷ்டமானது. இது போன்றவர்களின் சான்றிதழ்களை சரியாக சரிபார்த்து தரமான நிறுவனங்களுக்கு படித்தவர் தானா என்று பார் கவுன்சில் உணர்கின்ற நேரம் இது. பார் கவுன்சில் தான் ஐடென்டி கார்டு போட்டு கையெழுத்து போட்டு தரணும். பார் கவுன்சில் இல்லைன்னா அவங்க எல்லாம் செக் பண்ணுவாங்க. அதை முறையாக செக் பண்ணணும். இனிமேல் இனிமேல் வருங்காலத்தில் இந்த மாதிரி போலியான வக்கீல்லாம் உள்ளே சேர்த்துறாதீங்க, கரெக்டாக செக் பண்ணி ஐடென்டி கார்டு இஷ்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாரு நீதிபதி. அதுக்கப்புறம் மனுதாரர் மீது போலீஸார் வழக்கு தொடர்ந்திருக்கிறீர்கள். இந்த வழக்கை ஐந்து மாதத்தில் வழக்கை முடித்து சார்ஜ் ஷீட் கோர்ட்டில் போட்டுடணும், நீங்கள் அஞ்சு மாதத்தில் முடிச்சிடணும் அந்த கேஸை அப்படின்னு சொல்லியிருக்கார். மேலும் இந்த மனுவை தள்ளுபடி செய்கிறேன் அப்படின்னு தள்ளுபடி பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் நேரத்தை வீணடித்து எல்லாரையும் முட்டாளாக்கி தேவையில்லாத பொன்னான நேரத்தை, நீதிமன்றத்தின் நேரத்தை கெடுத்ததுனால பத்தாயிரம் ரூபாய் உனக்கு ஃபைன் அப்படின்னு ஃபைன் போட்டு வழக்கை முடித்து விட்டார் நீதிபதி புகழேந்தி. எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. இது என்ன இது இது கேட்கும் போதே வெக்கமாக இருக்குது. ஒரு வழக்கறிஞர் இது போன்ற ஒரு தொழில் செய்யலாமா? அது சட்டத்திற்கு புறம்பான தொழில். அதுக்கு வந்து பாதுகாப்பு கேட்குறான்னா எவ்வளோ குசுமத்தனம் இருக்கணும் இந்த வக்கீலுக்கு. எந்த தைரியத்தில் இவங்களாம் வந்து இது ஒரு தொழில் செய்துங்கன்னு இது போன்ற கோர்ட்டில் வந்து மனு போடுறாங்க. வக்கீல்னு ஒன்றும் விட்டுருவாங்க, ஒன்றும் செய்ய மாட்டாங்கன்னு நினச்சார் போல. புகழேந்தி நல்லா நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு வச்சு டைட் பண்ணிட்டார் தலைவனை. அப்போ அந்த வழக்கு சார்ஜ் ஷீட் போடுவாங்க போலீஸு, கண்டிப்பாக அவர் உள்ளே போயிடுவார், அதில் சந்தேகமே கிடையாது. இவர் வக்கீலே கிடையாது. ஏன்னா சான்றிதழ் சமர்ப்பிக்கணும்ல, சமர்ப்பிக்கலையே. இது போன்று சமூகத்தில் அவல நிலை நடந்துக்கினே இருக்குது. அதாவது ஒவ்வொரு தருணத்தில் ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு வேடமிட்டு ஒவ்வொருவர் வந்து சமுதாயத்தை ஏமாற்றிட்டு இருக்கிறாங்க. சமுதாயத்தை ஏமாற்றுகிறார்கள், நீதித்துறையை ஏமாற்றுகிறார்கள், மக்களை ஏமாற்றுகிறார்கள், காவல்துறை ஏமாற்றுகிறார்கள், எல்லாத்தையும் ஏமாற்றுறாங்க. மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம். என்ன பண்ணுறது? இதையெல்லாம் சகித்து கொண்டு இந்த சமுதாயத்தில் நாம் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.